ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். திருப்பூரில் நல்லா மழை பெய்யுதுங்க. திருப்பூரில் நல்லா மழை. வேலைக்கு ஒரு கடைக்கு வந்தேன். பர்ச்சேஸ் பட்டன் வாங்குறதுக்கு வந்தேன். நான் கார்மெண்ட் ஃபேக்ட்ரி தானே வேலை செய்கிறேன். ஸோ அது அக்சசரிஸ், பட்டன்ஸ் இந்த மாதிரி இது வாங்குறதுக்கு வந்தேன். பார்த்தீங்கன்னா மழை நல்லா நல்லா பெய்யுது. மழை எனக்கு மணி 4 ஆக போகுது. உட்காந்து இதமாக மழையை ரசிக்கிறதும் தனி சுகமாக தான் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் மழையை உட்காந்து ரசிச்சு இருக்கிறீங்க, எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல், எந்த ஒரு பிரச்சனையும் யோசிக்காமல் மழையை மட்டும் பார்த்து ரசிக்கிறது ஒரு தனி சுகமாக தான் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி ரசிச்சு வந்தீங்கன்னா யாராச்சும் இந்த வீடியோ பார்க்குறாங்க லைக் போடுங்க, கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. சிட்டி லைஃப்னால் சிட்டி லைஃப், பிஸி லைஃப் எல்லாம் கொஞ்சம் இப்படி தான். மழையை ரசிக்கிறது, இயற்கையை பார்க்குறதே இல்லை. டெய்லி வேலை, அது பிஸி, டெய்லி ஓட்டம், இதெல்லாம் போயிட்டுருக்குது. பாய்.